வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் கஞ்சி வீடியோ ஒன்று பண்ணோம். இந்த மூணு தலைமுறை கட்டிங், இந்த கொடி வகை பயிருக்கு எப்படி கட்டிங் பண்ணுறது. அப்புறம் இவர் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோன் பண்ணார். சரி, நம்ம உடனே வந்தோம். ஏன்னா இந்த ப்ராக்டிக்கலாக காமிக்கணும்னா ஒன்று ஆடி மாதம் வரைக்கும் உட்காரணும், இடம் வேறு கிடைக்காது. இந்த கொடிக்கால் பயிர், இந்த கோவக்காய் இருக்குது, இந்த பக்கம் சுரக்காய், அந்த இதை கொடுக்கும், இந்த இந்த மாதிரி வெள்ளரி பிஞ்சு எல்லாம் பண்ணியிருக்கா அப்படி.
வெள்ளரி பயிர்.
ஆனால் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்டிங் ஒன்று சொல்ல பாருங்க. கட்டிங்கு, மல்ச்சிங், அப்புறமா ட்ரிப்பிங் ஏன் முக்கியம்னு சொல்லியிருக்கேன். ஐயா உங்களை அறிவு பொறுத்தவங்க இப்போ என்ன பண்ணுறீங்க?
என்ன என்னுடைய பேர் பிரபு, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன் ஐயா.
விவசாயம் பண்ணி இது முன்னாடி
இது முன்னாடி கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சேன் தோட்டம் வேலை.
சரி, இப்போ முழுசாக விவசாயமே செய்ய போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ப்ராப்பராக செய்யுங்க. இந்த மாதிரி வெறும் புல்லும் இதுவாக இருந்தால் விளைச்சல் அதிகமாக விட கட்டிங்கெல்லாம் சொல்லி விலகியாச்சு. இப்போ அதை உங்களை நம்ம உங்களுக்காக அப்புறம் ஐயா நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர் அப்படியே கை
என்னுடைய பேர் அமல்ராஜ்.
ஆ
ஏற்கனவே விவசாய டிபார்ட்மெண்ட்டில் ஸ்கூல் டீச்சராக இருந்தேன்.
ஓ சரி சரி
தற்போது ந- நிரந்தரமாக விவசாயத்தில் இறங்கியிருக்கேன்.
சரி. ஆ அக்ரி டிபார்ட்மெண்ட்ல இருந்துருங்க.
தோட்ட ஆமாம், அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன்.
அப்போ நான் சொன்னதை இதுதான் சொல்லிட்டேன் அவருக்கெல்லாம். இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறோம்.
ஆ சரி, ஆ புரியுது.
புரிஞ்சு நல்லா புரிஞ்சுட்டீங்க இல்லையா?
ஆ சரி.
இப்போ போக மாட்டாங்க டாபிக்கு புரியுங்க. இப்போ என்னன்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். அதாவது கொடிக்கால் பயிர் எப்பவுமே நேராக போயிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதில் எந்த இதுவும் காமிக்க முடியாது. பாருங்க, இந்த பயிர் இது வரைக்கும் போயிருக்கு, இவ்வளோ நீட்டு வந்திருக்கு, பூ எடுத்திருக்கு, ஆண் பூன்றது உங்களுக்கு கிட்ட க்ளோஸ் காமிக்கிறது, ஆண் பூ இது. ஆனால் எந்த இதுவுமே இல்லை, எந்த காயும் இல்லை. இது எவ்வளோ நீட்டுக்கு வந்திருக்குன்னா கிட்டத்தட்ட இங்கே தான் இதனுடைய வேறு என்ன, ஏன்னா இந்த புல்லுல கண்டுபிடிக்க முடியல, வந்திருக்கு, எந்த பலனும் இல்லை. இப்போ இது ரெண்டாவது ஸ்டெம்மு கட்சி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டெம் எவ்வளோ வந்தாலும் ரெண்டாவது ஸ்டெம் வந்திருக்கணும். ஆனாலும் சத்து பத்தாக்குறை, சத்து பத்தாக்குறை இது எடுத்துட்டு பிஞ்சு பிஞ்சு போயிருக்கு. இதனால இங்கே புல்லு எதுவுமே சத்து கொடுக்கானோ, நைட்ரஜன் பத்தாக்குறை. இன்னும் அடுத்த ஃபீல்டில் காமிப்போம். இப்போ இன்னொன்று காமிக்கிறோம் பாருங்க, இந்த ரெண்டாவது ஸ்டெம்மில் எப்படி வருதுன்ட்டு. ஆச்சா, இப்போ பாருங்க, இது மெயின் ஸ்டெம். இந்த மெயின் ஸ்டெம் வருது பாருங்க. நான் சொன்னது அந்த நேராக போச்சுன்னா உங்களுக்கு எதுவும் வராது. இது குறுக்க வந்து ரெண்டாவது ஸ்டெம். இது ரெண்டாவது ஸ்டெம்ல மூணு பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க. இதை வந்து என்ன பண்ணோம்னா, இந்த முனையில பத்து இலை வந்தோடனே கட் பண்ணிட்டு இருக்கணும். கட் பண்ணிட்டு இருந்தா அடுத்து ஒரு ரெண்டு மெயின்டைன் பண்ணியிருந்தோம் வச்சுக்கோங்க. எப்பவுமே நீங்கள் நீங்கள் உங்கள் தோட்டத்துலையும் போய் கவனிங்க, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, இது தோட்டாலும் இந்த ரெண்டாவது ஸ்டெம் வருது பாருங்க. இது மெயின் ஸ்டெம். இதுல வர்றதெல்லாம் ஆண் பூவா வரும். இது சொரகாஸ். உங்களுக்கு இந்த ரெண்டாவது ஸ்டெம்ல கணுக்கு கணு வந்து உங்களுக்கு பிஞ்சு பிடிச்சிருக்கு. இதை தான் நான் சொன்ன மூணாவது தலைமுறை. இதுலும் வந்திருக்கு, இந்த இதுலையும் எடுத்திருக்கு, இதுலையும் எடுத்திருக்கு. அப்போ இதுல என்ன பண்ணா புரிஞ்சுட்டீங்களா? மெயின் ஸ்டெம்ல உங்களுக்கு பூ எடுக்காது, போயினே இருக்குது பாரு, இதுவும் போயினே இருக்குது.
புரியுது.
இதா இதுல எதுவும் பலன் வரல. எவ்வளவு நீட்டுக்கு வந்துருக்கு பாருங்க, இன்னும் போயிருக்குது, அங்கிருந்து வந்திருக்கு.
ஆமாம்.
அப்போ இதுல பாருங்க எதுவுமே வரல, வரல. அப்போ உங்களுக்கு என்ன வரும், தோட்டம் பெருசா தெரியுது, ஆனா பலன் இல்லை.
ம் நல்ல நல்ல
அதாவது ரெண்டாவது ஸ்டெம் இந்த இது இது ரெண்டாவது ஸ்டெம் வந்திருக்கு. இதுல ரெண்டு ஸ்டெம் இதுல காமிச்சிட்டேன். இதுல ரெண்டாவது ஸ்டெம் வந்திருக்கு பாருங்க, இதுலயும் காய் வந்திருக்கு.
இன்னும் நீங்கள் இந்த ரெண்டாவது ஸ்டெம்மை இது வரட்டும், ஏன்னா வந்துனே இருக்கு. முதல் தலைமுறை என்ன பண்ணோம், பத்து இலை வந்த அப்புறம் இந்த மெயின் ஸ்டெம் வருது பாருங்க, முதல் ஸ்டெம் வருது, அதை கிள்ளி விட்டுனா அதுக்கு ஒரே ஒரு ரெண்டு இது வந்தால் போதும். அது பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கு இவ்வளோ தொலைவில் வந்து இங்கே காஞ்சிருக்கு. அப்படின்னா அங்கே வந்தால் கிட்டவே வந்து நல்லா பலன் கிடைக்கும். இதுதான் த்ரீ ஜி கட்டிங்க தேர்ட் ஸ்டெம்ன்றது. அப்போ பத்து செடிக்கு ஒரு லைனில் மல்ச்சிங் போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி பூ இது பில்லெல்லாம் இருந்தால் நீங்கள் பலன் அதிகமாக இருக்கும், மாட்டிட்டு முடிக்கும். பந்தல் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், அருமையாக வந்துட்டு மேலேருந்து நல்லா இருக்கும். பள்ளம் தோண்டிட்டு நாலு செடி வச்சிருக்கீங்க, நாலு செடி வைக்கக்கூடாது. நாலு செடி வச்சா அந்த பலன் அதிகமாக கிடைக்கல. ஒன்று ஒன்று மெயின்டைன் பண்ணால் போதும், தண்டு நல்லா வரும்.
ஆ ஆ
நீங்கள் நாலு செடி பார்க்குறத நீங்கள் ஒன்றுல பார்த்துடலாம். நிறைய செடி நாலு நாள் வச்சுருக்காங்க, ஆனால் பலன் அவ்வளோ காணும். அப்போ ஒன்று மெயின்டைன் பண்ணி இந்த கட்டிங் சொன்னோம் பார்த்தீங்களா, எப்படி சொன்னால் என்ன பண்ணுறீங்க,
ஆ
எப்படி மெயின் ஸ்டெம் எங்கே எந்த எத்தனை இலை வந்த அப்புறம் பத்து இலை முனைய ரொம்ப கீழே வச்சு கட் பண்ணாது பாருங்க.
ஆ மெயின் ஸ்டெப்பை கட் பண்ணுறோம். ஒரு நாலு இலை அஞ்சு இலை ஆ பத்து இலை வந்து பிறகு கட் பண்ணுறோம் கட் பண்ணுறோம்.
அந்த முது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கட் பண்ணோம்.
ஆ ஆ ஆ சரி.
கட் பண்ணிட்டு ரெண்டு இலை மெயின்டைன் வரும்.
ஆ
வர்றதெல்லாம் உங்களுக்கு காயெல்லாம் காய்க்கும். ஆண் பூவும் வரும், பெண் பூவும் வரும். காய் காய்ச்சினா இருக்குது பாருங்க.
ஆ பச்சை
உங்க கண் முன்னாலேயே பாருங்க, பக்க இதுல வந்து வரல, வந்திருக்கு.
காய்க்கும். ஆ
ஒன்று ரெண்டு மூணு கணுக்கு வந்திருக்கு.
ம் சரி சரி வந்துருக்கு.
இதான் ஒரு செடியில் நீங்கள் நாலு செடி இவ்வளோ பரப்பத்தில் ஒரே ஒரு செடியை வந்தீங்கன்னா பலன் அமோகமாக கிடைக்கும்.
ம் ம்.
இன்னும் விரிவாக பகிர்ந்து தோட்டம் பார்ப்போம்ப்பா.
நண்பர்களே, இதில் ரெக்கார்டிங் ஆகலை, என்ன விஷயம் தெரியல, கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிட்டு இது பண்ணல. இப்போ என்னென்னா இந்த பத்து கொடி இருக்குது பாருங்கள், பத்தடி பத்தடி பதினஞ்சு அடி நீட்டு வந்திருக்கு இல்லைங்களா. இது இது என்னென்ன இதுவும் சொரக்காய் தோட்டம் பாருங்கள், பத்தடி நீட்டு வந்திருக்கு. ஆனால் கணு கணு வந்திருக்கணும். எப்பவுமே இந்த மெயின் ஸ்டெம் இது இல்லை. நீங்கள் மரப்பைப்பு அந்த பழ வகையில் எதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா இன்னொரு அடுத்து காமிக்கணும். இந்த மாதிரி நீட்டாக இருக்குது பாருங்கள். பதினஞ்சு அடி நீட்டில் கட் பண்ண முனை கிள்ளிட்டு பத்து இலை வந்து நம்ம முனை கிள்ளணும். கிள்ளிட்டா சைடில் பக்கவாட்டில் ரெண்டு கிளைகள் வரும். ரெண்டு கிளை மெயின் மெயின்டைன் பண்ண போதும், அதிகமாக பண்ணக்கூடாது. அதிகமாக பண்ணாமல் நீங்கள் அந்த சத்து பற்றாக்குறை இதுன்னு ஆகிடும். ரெண்டாவது கிளையில் உங்களுக்கு ஆண் பூ வரும், பெண் பூ வரும். இந்த மாதிரி மெயின் கிளையில் வந்துட்டு இது மட்டும் தான் வரும், அதாவது ஆண் பூ மட்டும்தான் வரும். ஏதாவது தப் தப்பி தவறி அதுவாக சைடில் கலைச்சிருந்தால் அதில் மட்டும் நீங்கள் நல்லா கவனிங்க. தோட்டம் வரல இந்த மெயினாக வந்து முளைச்சோன்னே நேராக வருது பாருங்கள். இதில் என்றைக்குமே உங்களுக்கு பூ எடுக்காது, பூ ஆண் பூ மட்டும்தான் எடுக்கும். அப்போது ப அந்த முனை கிள்ளி விட்டீங்கன்னா பத்து இலை வந்த அப்புறம் பத்து இலையானா மெயின் ஸ்டெம் அந்த மொதல் கொடி வந்து மெயின் கொடி வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த் இருக்கணுக்கோசரம் ஆரம்பத்திலே கிள்ளக்கூடாது. ஆரம்பத்திலே கிள்ளினதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு அந்த பலன் தரதில்லை. அதனால் பக்க கிளைகள்லாம் வராமல் பத்து இலை வரைக்கும் பக்க கிளை வராமல் பத்து இலை வந்து பக்கம் எடுத்து கட் பண்ணிங்கன்னா அருமையாக வரும். அடுத்தது களிமண் பூமி, ட்ரிப் ட்ரிப்பும் இதுக்கும் சரி, ட்ரிப்பு போட்டு கொடியில் ஏற்றினா நல்லா வருது. அவங்களும் தோட்டக்காரங்களே ஒத்துக்கிறாங்க, கொடி ஏற்றினப்ப நல்லா வந்துருக்கு விளைச்சல். அதனால் இதுக்கும் அதான் அடி அடி உரம் அதான் ராக் பாஸ்பேட். இது களிமண் நிலம், களிமண் நிலம்லாம் ஜிப்ஸும் ஒரு ஏக்கருக்கு அஞ்சு மூட்டை சேர்த்துக்கலாம். எங்கே அந்த மேட்டு மல்ச்சிங் அவசியம் போகணும். ஏன்னா எங்கே களிமண் பூமி இருக்குதோ அங்கே வந்துட்டு உங்களுக்கு களைகள் அதிகமாக இருக்கும், மெயின்டைன் பண்ணவே முடியாது, ரொம்ப சிரமமாயிடும். செம்மண் பூமி பண்ணலாம், பர்மனெண்ட் பந்தலெல்லாம் இதில் போடவே கூடாது. நிரந்தர பந்தல்னு சொல்லுவாங்க, களிமண் பூமியில் போடவே கூடாது. ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணுறது ச ரொம்ப சிரமமாயிடும். மல்ச்சிங் போட்டு இல்லைனா வீடு மேட் வீடு மேட்டு போட்டிங்கன்னா ஒரு வருஷம் பயிர் என்ன வருதுன்னா வீடு மேட் போட்டு நல்லா வரும்.
அந்த இதில் காமிக்கிறது தான். எங்கேயுமே வந்துட்டு அவங்களை நல்லா புரிய வச்சிட்டேன். மெயின் கொடி அதை பாருங்கள், நல்லா தோட்டம் நல்லா பார்த்தோன்னே தெரியும் உங்களுக்கு, பெரிய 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 களையாக வரும். அதனால் மெயின் ஸ்டெம்மை நல்லா கட் பண்ணிட்டு சைடில் ரெண்டு களை வரும் பாருங்கள், அதில் மெயின்டைன் பண்ணுங்கள். மெயின் களையில் ஆண் பூ மட்டும்தான் வரும். க பக்க களைகள் வரும்போது பத்து ஏழு முனையில் கிழட்டிங்கன்னா பக்க கிளைகளில் ரெண்டு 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 கிளை மெயின்டைன் பண்ணால் வரும். அதில் ஆண் பூ வரும், பெண் பூ வரும். சிலது வந்து கணுக்கு கணுக்கு ஒவ்வொரு இலைக்கும் பூத்துட்டு வரும். இந்த ஆடி மாதம் வரும் நம்மள இந்த பூசணிக்காயெல்லாம் சுரக்காயெல்லாம் நடுவீங்க. நட்டுட்டு இந்த முறை நீங்கள் மெயின்டைன் பண்ணி பார்க்கலாம். அவசியம் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு செடிங்க விட்டுடணும். ஏன்னா அந்த இதுக்கோசரம், அதாவது அந்த மகரந்த சேர்க்கைக்கோசரம். பூச்சி கண்ட்ரோல், அதாவது இருக்கிறதுல காய்கறி பயிர்களில் நூறுரூவா சம்பாரிச்சா ஐம்பது ரூபா வந்து அந்த பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கே சரியாக போகும். இப்போது அவங்களும் சொல்லியிருக்கோம். அடுத்தடுத்து அந்த தோட்டம் எப்படி மெயின்டைன் பண்ண விஷயங்கள்லாம் சந்தர்ப்பம் கண்டுபிடிச்சி இன்னொரு முறை செய்யும்போது உங்களுக்கு நேரடியாக நம்மளே இதை எப்படி என்று காமிக்கும்.
அந்த இதுவும் காமிங்க, சொர்க்கம் அப்படியே காமிங்க. ஆ, ரெண்டாவது ஸ்டெப், இது ரெண்டாவது ஸ்டெப்.
இந்த முயற்சியை அயல் மகரந்த சேர்க்கை இருக்கிற இதில் மட்டும்தான், கொடியில் மட்டும்தான் ட்ரை பண்ணணும். தக்காளியை வேணாம். தக்காளி வந்து சுய மகர மகரந்த சேர்க்கை, அதாவது செல்ஃப் பாலினேஷன், அதில் ட்ரை பண்ணக்கூடாது. மிச்சதெல்லாம் எது செய்தாலும் நீங்கள் மொத்தமே ட்ரை பண்ண வேண்டாம். ஒரு சில இதில் தான் ஒரு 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 ஏதாவது ஒன்று ஒரு ஒரு பார்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆனால் நீங்கள் அது பண்ணிக்கலாம். முதல்ல நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது முக்கியம். ப்ராக்டிஸ் பண்ணாமல் இஷ்டத்துக்கும் தூக்கிட்டு நீங்கள் மொத்தமே இது பண்ண வேண்டாம். ஒரு ஒரு பார்ட்டாக செய்யுங்க. பார்ட்டாக செய்துட்டு மொத்தமே நீங்கள் பண்ணலாம். அதனால் நம்மள இதை பற்றிய விரிவான வீடியோ அடுத்த இதில் நம்ம இது பண்ணுவோம்.